வணக்கம் வணக்கம். நான் உங்கள் Astrology Professor Dr. Vimalan. தினப்பலன் நம்ம அம்மா கேட்டுச்சு கேள்வியை. தினப்பலனால் என்ன நன்மைங்க சார் அப்படி. இப்போ தினப்பலனால் என்ன நன்மை வரும்? அவன் 12 ராசியை போட்டு துணிச்சல், பயம், பக்தி, செல்வம், நிறைவு, குறைவு, ஆடம்பரம், அலங்காரம், விரயம், லாபம், இதெல்லாம் அவன் பொதுவாக போடுறான். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த பேர். இதனால நமக்கு என்ன நன்மை? நம்ம ராசிக்குன்னு போட்ட உடனே ஆகா இன்னைக்கு இந்த ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சிரிப்பு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். எத்தனையோ பேர் இதை கிண்டல் அடிச்சிட்டாங்க. இப்போ அவர் ஜோசியர் வரலைன்னா இவர் 2 வாரத்துக்கு முன்னாடி தினப்பலன் என்ன போட்டிருந்தாரோ அதை எடுத்து போட்டுருவாங்க, போடலாம். இப்போ ரொட்டீனாக நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க எதை வேணாலும் போடலாம். அது எது போட்டாலும் எனக்கு அவர் சொன்ன மாதிரி காலண்டரில் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு இங்கே மக்கள் இருக்காங்க. ஆமாம், இன்றைக்கி விரயம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? ஓஹோ, விரயங்கள் நமக்கு வருது போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நின்றுவாங்க. அவர் சொல்கிறது சரிதான் அப்படின்ட்டு மறுநாள் பார்ப்பாங்க. மறுநாள் லாபம்னு போட்டிருந்தா அவங்களுக்கு லாபம் வந்தால், ஓ இது சொல்கிறது நமக்கு நல்லா தானே வருது, ஓகே ஓகே அப்படின்ட்டு பழையபடி பழையபடி காலண்டரை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, முடக்கம்னு போட்டுட்டான்னு வைங்க, இன்றைக்கு இந்த ராசிக்கு முடக்கம்னு ஒன்று இவன் உடனே நொந்து போயிடுவான், போகிற இடத்துக்கும் போக மாட்டான். தோல்வி அப்படின்னு போட்டாலும் செய்கிற வேலையை செய்ய மாட்டாங்க. சங்கடம்னு போட்டாலும் செய்கிற வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு 2 தடவை நடந்துருச்சுல்ல, வேலையே செய்யாமல் வீட்டில் இருந்துடுறது. இது எந்த அளவுக்கு நன்மையாக இருக்கும் நீங்களே சொல்லுங்க. ஏன் சார் இது இப்படி, என்ன சார் இது? இது ஒரு பொதுவான வார்த்தைங்க. ஒரு விஷயம் அப்படின்னா அது எல்லாமே வரணும். திடீர்னு ஒரு நாள் கொஞ்சம் அதிகமாக செலவாச்சுன்னொன்னே அதை விரயம்னா, அப்போ விரயத்தினுடைய உண்மையான தன்மை என்ன தெரியுமா? விரயத்தினுடைய உண்மையான தன்மை என்ன தெரியுமா? அது நாம் எதிர்பாராமல் ஒரு செலவில் சிக்கி அந்த செலவுனால நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மை கூட இருக்காது. இப்போ நம்ம விரயம் சொல்லிட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு பொருளை வாங்கி அது வெட்டி விரயமாக போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் விரயம் இல்லை. விரயம் என்பது என்னன்னா தெரிஞ்சு அறிஞ்சு அந்த இடத்துல செலவு செய்கிறதுக்கு பேர் தான் விரயம். ஒரு பயன் கூட இருக்காது, வெட்டியாக விரயமாகி அவங்கவுங்க போயிடுவாங்க. இதனால் நமக்கும் நன்மை இல்லை, நம் பணத்துக்கும் நன்மை இல்லை. இதுக்கு பேர் தான் விரைய செலவே தவிர, ஒரு பொருளை வாங்கிட்டோம், இந்த பொருளை செஞ்சோம், திடீர்னு இந்த பொருள் கட்டாயமாக நமக்கு இப்போ தேவையில்லை, இருந்தாலும் வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு பேர் விரயம் இல்லை. இதுதாங்க இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல். அது அந்த தின பலனில் அவை பார்க்கக்கூடிய அடிப்படையே வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசியில் 65 கோடி பேர் இருக்கீங்க. 65 கோடி பேருக்கு லாபம்னு போட்டிருந்தா அப்போ எல்லாருமே லாபம் அடையணுமே, அடைய மாட்டாங்க. விரயம்னு போட்டிருந்தாலும் அடைய மாட்டாங்க. நான் அதில் தான் சொல்கிறேன்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். திரும்ப ஒரு நாள் பார்க்கும்போது நம்ம ராசிக்கு போட்டது நடந்துருச்சேன்னு சொல்லி போகிறது தான். ஆனால் வரிசையாக டெய்லி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய பலன்கள் எதுவும் பெருசாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ வாய்ப்பு இல்லாத அந்த இதை எதுக்கு பயன்படுத்தணும்? அதை பார்த்து நான் ஏன் காரியம் செய்யணும்? அதை நினச்சி ஏன் போகணும்? முட்டாள் தான் அந்த மாதிரி செய்வான். இப்போ காலையில் எந்திரிச்சு சன் டிவியில் பலன் சொல்கிறான்ல, தின பலன் சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்கிறானே, அவன் முதல்ல அந்த கோயிலை பார்த்துருப்பானே தெரியாது. அட்டர் ஃப்ராடுங்க, அட்டர் ஃப்ராடு. எல்லா டிவியில் தினப்பலன் சொல்கிற எல்லா டிவிலையும் தான். என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் அந்த தினப்பலன் சொல்கிற ஜோசியங்களை சொல்கிறீங்களா, அவங்கள போங்க சார் போய் சொல்லிட்டு அவங்க அப்படின்ட்டுவார் அந்த ஆள். எதுக்கு இதை உங்களுக்கு நான் விளக்கமாக இதை எடுத்து சொல்கிறேன்னா, தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தவறுகளில் நாம் சிக்கிடக்கூடாது. இந்த தினப்பலன் பார்க்குறேன், கோச்சார குரு பயிற்சி பார்க்குறேன், கோச்சார சனி பயிற்சி பார்க்குறேன், அதே மாதிரி கோச்சார பலன்களினால் 1% கூட நன்மை கிடையாதுங்க. நான் சொல்கிறேங்க, நான் இருக்கேங்க. நடக்க வேண்டியது அந்தந்த நாளில் நமக்கு செல்வம் வரும்னா வரும், செல்வம் வரக்கூடாதுன்னா அதுவே வராமல் தடுத்து நிப்பாட்டும். இதெல்லாம் நம்மளுடைய திசை நமக்கு நல்லா இருந்தால் நாம் எல்லா நன்மையவும் அடைவோம். நம் திசை நமக்கு நல்லா இல்லைன்னா நாம் எந்த நன்மையும் அடைய போகிறது கிடையாது. அதனால் தயவு செய்து இந்த காலண்டர் பலனை பார்த்தேன் நான் வாழ்ந்துக்கிட்டேன் வந்துட்டேன்னு சொல்கிறதெல்லாம் தயவு செய்து முட்டாள்தனம். அதுக்குள்ளே போகாதீங்க, அதை பற்றி சிந்திக்காதீங்க, தயவு செய்து அதை விட்டுருங்க.
எனக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது அவ்வளவுதான். அதுக்கு மேலே அங்கே ஒன்றும் பெரிய விசேஷம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த தினப்பலன் பார்க்கறதுனால நம் மனசு கெட்டு, நம்ம அறிவு கெட்டு, நம்ம செயல்களிலும் தேக்கங்களாகி அதுவும் கெட்டு நம்ம குட்டிச்சவராயிடுவோம். அதனால் அது நமக்கு தேவையே இல்லைங்க. இந்த தினப்பலன் பார்த்து நம்ம எந்த நன்மையும் அடைய போகிறது இல்லைங்க. அதை தூக்கி குப்பையில் போடுங்க. அது குப்பையில் போடுறதுக்கு கூட உதவாதுங்க. அந்த மாதிரி பலன் சொல்கிறது முழுக்க முழுக்க பேடித்தனம்ங்க. பேடித்தனம். பேடித்தனம்னா உங்களுக்கு தெரியும், எதுவுமே இல்லாத அமைப்பில் சொல்கிற ஒரு முழு பொய் அது. நன்றிங்க, நன்றிங்க. அதை பார்த்து மனசை கெடுத்துறாதீங்கங்க, வேணாமுங்க. அது தின பலன் இல்லைங்க, அது தின பலன் கமா மலம் அது. நன்றிங்க, நன்றிங்க.